வணக்கம் நண்பர்களே, இரவில் தூங்க முடியலையா? அடிக்கடி சிறுநீர் போகணுமா? காலையில எழுந்ததும் உடல் சோர்வு, கால்வலி, மூட்டு வலி இருக்கா? நம்ம நினைக்காத ஒரு பெரிய காரணம் இருக்கிறது. மூத்தவர்கள் இரவில் சாப்பிடும் சில உணவுகள் உடலுக்குள் மெதுவாக பெரிய பாதிப்பை உருவாக்கும். இன்றைய வீடியோவில் இரவில் தவிர்க்க வேண்டிய உணவுகள், ஏன் அவை ஆபத்து, அதற்கு பதிலாக என்ன சாப்பிடலாம், எல்லாமே மருத்துவர் பரிந்துரைக்கும் ஆரோக்கிய தகவலை தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசா பாருங்க. கடைசியில் ஒரு முக்கிய ரகசியம் சொல்ல போகிறோம். ஏன் இரவு உணவு ரொம்ப முக்கியம்? மூத்தவர்களுக்கு வயது அதிகமான போது ஜீரண சக்தி குறையும், மெட்டபாலிசம் மெதுவாகும், உடல் ஓய்வுக்கு தயாராகும். இரவில் நாம் சாப்பிடும் உணவு சரியாக ஜீரணமாகவில்லை என்றால் வயிறு வீக்கம், கேஸ் ப்ராப்ளம், அசிடிட்டி ரிஃப்ளெக்ஸ், தூக்கமின்மை, சர்க்கரை அளவு மாற்றம், இதை எல்லாமே மெதுவாக இதயம், சிறுநீரகம், மூளை ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதனால தான் இரவு உணவு தேர்வு மிகவும் முக்கியம். மூத்தவர்கள் இரவில் சாப்பிடக்கூடாத ஏழு உணவுகள். அதிக அரிசி, கனமான சாதனம். இரவில் அதிகமாக வெள்ளை சாதம் சாப்பிட்டால் பிளட் சுகர் திடீரென உயர்வு, வயிறு கனத்த ஒரு உணர்வு ஏற்படும், தூக்கம் கெடும். குறிப்பாக டயபெட்டிஸ் உள்ளவர்களுக்கு இது ஆபத்தை ஏற்படுத்தும். இதற்கு மாற்றாக சிறிய அளவு மட்டும் கம்பு இல்லை சாமை இல்லைன்னா குதிரவாளி உணவுகளை எடுத்துக்கிறலாம். இரண்டாவது தவிர்க்க வேண்டிய உணவு தயிர். பலரும் இரவில் தயிர் சாப்பிடுகிறார்கள். ஆனால் மூத்தவர்களுக்கு இது அதிக சளியை ஏற்படுத்தும், மூட்டு வலியை அதிகரிக்க செய்யும், ஜீரணம் மெதுவாகும். இதற்கு மாற்றாக வெதுவெதுப்பான மோர் மதியானம் மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், இரவில் தவிர்க்க வேண்டும். மூன்றாவது பொரித்த உணவுகள். பஜ்ஜி, வடை, சிப்ஸ் இவை எல்லாமே எண்ணெய் அதிகம், ஜீரணத்திற்கு கடினம், கொலஸ்ட்ரால் உயர்வு. இரவுல சாப்பிட்டால் வயிறு வேலை செய்ய வேண்டியது இருக்கும், தூக்கம் இதனால் கெடும். நான்காவது அதிக பழங்கள், எஸ்பெஷலி பனானாவை நைட் டைம் எடுக்கக்கூடாது. பழங்கள் வந்து ஆரோக்கியம்தான், ஆனால் இரவியில் சில பழங்கள் உங்களுக்கு சுகர் லெவலில் வந்து அதிகப்படுத்தும், கேஸை வந்து உருவாக்கும். குறிப்பாக வாழைப்பழம் சிலருக்கு மியூக்கஸை அதிகரிக்க செய்யும். ஸோ இரவு நேரங்களில் பழங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஐந்தாவது வந்து இனிப்பு உணவுகள். லட்டு, ஸ்வீட்டு, பிஸ்கட்டு இவை எல்லாமே உங்களுக்கு பிளட் சுகரை உயர்த்தும், இரவில் இன்சுலின் இம்பேலன்ஸை உருவாக்கும். இதனால தான் நடு இரவில் நீங்கள் முழித்து கொள்கிறீர்கள். ஸ்வீட்னா பிஸ்கட்டும் தாங்க அதில் சேர்ந்துருக்குது. ஸோ நீங்கள் தவிர்க்க வேண்டியது பிஸ்கட்டும் தான்.
ஆறாவது, டீ காஃபி ஈவினிங்குக்கு பிறகு கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். காஃபியின் காரணமாக தூக்கம் குறையும், இதய துடிப்பு அதிகரிக்கும், பிபி உயரலாம். மூத்தவர்களுக்கு இது மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். ஸோ கண்டிப்பாக இது தவிர்க்க வேண்டும். அடுத்து ஏழாவது என்னன்னா, அதிகமாக தண்ணீர் குடிப்பது. தூங்குறதுக்கு முன்னாடி அதிகமாக தண்ணீர் குடிப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். பலரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, தண்ணீர் குடிப்பது நல்லது அப்படி என்று நினைத்து தூங்குறதுக்கு முன்னாடி அதிக அளவுல தண்ணீரை குடிச்சிடுறாங்க. இதனால அடிக்கடி சிறுநீர் கழிப்பதற்காக எந்திரிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். இதனால இரவு முழுக்கம் உங்களுக்கு தூக்கம் கெட ஆரம்பிச்சிடும். இதனால உடல் ஓய்வு கிடைக்காது. காலையில எந்திரிக்கும் போது உங்க உடல் சோர்ந்து இருக்கும். ஸோ இந்த ஏழு காரணங்களையும் கண்டிப்பாக நீங்க தவிர்க்க வேண்டும். இப்ப இரவுல சாப்பிட வேண்டிய நல்ல உணவுகளை பார்க்கலாம். மூத்தவர்களுக்கு மிகவும் சிறந்த நைட் ஃபுட் என்னன்னா, காய்கறி சூப்பு, வெதுவெதுப்பான பால் சிறிதளவு, லேசான கஞ்சி, வேக வைத்த காய்கறிகள், சிறுதானிய உப்புமா. இந்த மாதிரி நைட் நேரத்தில் எடுக்கிறது ரொம்ப நல்லது. லைட்டு டின்னர் பெட்டர் ஸ்லீப்பை கொடுக்கும், ஸ்ட்ராங்கான உடலையும் கொடுக்கும். ஸோ லைட்டாக சாப்பிடுங்க, லைட்டாக இருங்க. மூத்தவர்களுக்கு சரியான டின்னர் டைம், அதாவது இரவு உணவு சாப்பிடக்கூடிய சரியான நேரம் என்னன்னா, தூங்குவதற்கு ரெண்டு இல்லைன்னா மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே அவர்கள் சாப்பிட வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒன்பதரை மணிக்கு நீங்கள் தூங்குகிறீர்கள் என்றால் ஏழு மணிக்கெல்லாம் உங்களுடைய இரவு உணவை வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். நீங்கள் எவ்வளவுக்கு தூரம் நீங்கள் இரவு உணவை வேகமாக முடிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு தூரம் உங்களுடைய உடல் நலத்திற்கு நல்லது. ஜீரணம் வேகமாக நடைபெறும். ஆறு இல்லை ஏழரை மணிக்குள்ளாம் நீங்கள் முடிக்கிறது மிகச்சிறந்தது. இதனால் ஜீரணம் வந்து முடியும், உடல் வந்து வேகமாகவே ஓய்வெடுக்க ஆரம்பிக்கும். இதனால இரத்த அழுத்தம் வந்து குறைய செய்யும். மூத்தவர்கள் தினமும் செய்ய வேண்டிய சில பழக்க வழக்கங்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இரவு உணவுக்கு பிறகு பத்து நிமிடம் கண்டிப்பாக நீங்கள் நடக்க வேண்டும். மொபைல் யூசேஜை கண்டிப்பாக குறைக்கணும். நைட் டைமில் வெது வெதுப்பான தண்ணீர் ரெண்டு கிளாஸ் நல்லா வாய் வச்சு நீங்கள் குடிக்கலாம். அடுத்து நல்ல டீப் ப்ரீத் வந்து விடுங்க. நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இதனால் உங்களுக்கு நல்ல தூக்கம் கிடைக்கும். காலையில் சக்தி அதிகமாக இருக்கும். காலையில் எந்திரிக்கும் போது ஒரு புத்துணர்ச்சியோடு எந்திரிக்க ஆரம்பிப்பீங்க. மூத்தவர்களே, நினைவில் வைங்க, வயது அதிகமான பிறகு மருந்து மட்டும் ஆரோக்கியத்தை காக்காது. சாப்பிடும் நேரமும் உணவும் தான் வாழ்க்கையை தீர்மானிக்கும். இன்னைக்கு நம்ம சொன்ன உணவுகளை இரவுல தவிர்த்தா நல்ல தூக்கம், குறைந்த வலி கிடைக்கும், அதிக சக்தி கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் வீட்டில் இருக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான ஆரோக்கிய தகவல் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங்.